வணக்கம். இது Thadam News இன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்காக வைப்பிலிடப்படும் நன்கொடை, கல்வி அமைச்சின் அவசர அறிவிப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தங்க நகை வாங்கவுள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கும் நடவடிக்கை ஆரம்பம். ரயில் பருவச்சீட்டுகளில் இனி பேருந்து பயணம், வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதியுதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுக்கள் நேரடியாக பொறுப்பு கூறும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நிதியுதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனிநபர்களினதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியையோ வழங்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த நிதி உதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களே ஏற்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மற்றும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதியுதவிகளின் போது அதன் பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டின் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியான ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்து நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை நாற்பத்து ஐயாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்து நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் நாற்பத்தி இரண்டாயிரத்து இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பதாயிரத்து நூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் மூன்று லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள நிலைமையினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளை பரிசோதித்து சிகிச்சை அளிக்கும் நடவடிக்கை நேற்று திருகோணமலை, கிளிவெட்டி மற்றும் கங்குவேலி பகுதிகளில் மாவட்ட கால்நடை பராமரிப்பு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டது. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் கால்நடைகளுக்கு ஏற்படுகின்ற நோய்களில் இருந்து அவற்றை பாதுகாக்கவும் அவற்றிற்கு சிகிச்சை அளிப்பதன் ஊடாக அவற்றின் மூலம் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய் பரவலை தடுக்கவும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் குறித்த நடவடிக்கை கிழக்கு ஆளுநரின் ஆலோசனைக்கு அமைய இலங்கையில் முதன்முறையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நடவடிக்கை ஏனைய பகுதிகளிலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் எனவும் வைத்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கிழக்கு மாகாணமானது பால் உற்பத்தியில் பாரிய பங்கினை வகிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாண மக்களில் வாழ்வாதார தொழிலாக விவசாயம், மீன்பிடி மற்றும் கால்நடை வளர்ப்பு காணப்படுகின்ற நிலையில் வெள்ள அனர்த்தத்திலிருந்து மக்களையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க குறித்த திட்டம் ஆளுநரினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் பயணிக்க தற்போது ரயில் பருவகால சீட்டுகளை பயன்படுத்தலாம் என இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. தித்வா சூறாவளியினால் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் தெரிவித்தார். எனினும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சொகுசு பஸ்களில் பயணிக்க ரயில் பருவகால சீட்டுகள் செல்லுபடியாகாது என அவர் மேலும் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.